வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். அது மட்டுமின்றி பேராக்கில் இதுவரை பத்து தமிழ் பள்ளிகள் முறையாக அரசாங்க பதிவேட்டின் கீழ் ஆவணப்படுத்தியாகிவிட்டது. குறிப்பாக கம்பார் தமிழ் பள்ளியை அரசாங்க பதிவேட்டில் ஆவணப்படுத்த தவறிய போது ஒரு சில பொறுப்பற்ற தரப்பினர் அப்பள்ளியின் ஒரு பகுதி நிலத்தை தங்களுக்கு சொந்தமானது என்று எடுத்துக்கொண்டனர். இப்போ சத்யசீலா தமிழ் பள்ளியும் இத்தகைய நிலைப்பாட்டை எதிர்நோக்கியது. அதோடு மன்றோங்கில் கொழும்பிய தமிழ் பள்ளி நிலப்பிரமியம் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் ரிங்கிட் பிரச்சினையும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டது. இத்தகைய பிரச்சினைகளில் சுதந்திரத்திற்கு முன்பு இந்து இடுகாடுகளை பராமரிக்கும் சட்ட விதிகள் வேறுபட்டவையாகும். ஆனால் இன்று மாவட்ட நிலவள இலாக்காவின் பார்வையின் கீழ் பதிவு பெற்ற இயக்கங்கள் இடுகாட்டை பராமரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதை அவர் குறிப்பிட்டார். சட்ட சிக்கல்கள் வராமல் இருக்க ஆலயங்களை முறையாக அரசாங்க பதிவேட்டின் கீழ் ஆவணப்படுத்துங்கள், டத்தோ சிவநேசன் அறிவுறுத்து. பேரா மாநிலத்திலுள்ள ஆலயங்கள் சட்ட சிக்கல்கள் வராமல் இருக்க ஆலயங்களை அரசாங்க பதிவேட்டின் கீழ் ஆவணப்படுத்துங்கள் என பேரா இந்திய சமூக நலத்துறை சுகாதார மனிதவளம் மற்றும் ஒற்றுமை ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ சிவநேசன் அறிவுறுத்தினார். தற்போது தஞ்சோங் ரம்புத்தான் சமயபுர ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய பெயர் மாற்றம் விவகாரம் முற்று பெற்றது. முன்பு இரு ஆலய அறங்காவலர்கள் பெயரிலே ஆலயம் இருந்ததாக அரசாங்க பதிவேடு கூறுகிறது. ஆனால் ஆலய நிர்வாகம் முறையாக தங்கள் மனுவை செய்து ஆலய பெயரில் அரசாங்க பதிவேட்டில் பாதிக்கப்பட்டனர். இத்தகைய நிலைப்பாடு இப்போ ஃபேர்பாக் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயமும் அரசாங்க பதிவேட்டில் இடம்பெற்றுவிட்டது. இத்தகைய பிரச்சினை நாடு முழுவதும் உள்ள ஆலயங்கள் எதிர்நோக்கி வருகின்றன. முந்தைய காலத்தில் புதிய ஆலயம் நிர்மாணிக்க நிலத்தை அடையாளம் கண்டு அந்த ஆலயத்தை இறுதியில் யார் பராமரிப்பது போன்ற செயல் நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சியாளர் மேற்கொண்டு வந்தார். ஆனால் தற்போது பேரா மாநிலத்தில் இனி மாவட்ட ஆட்சியாளருக்கு ஆலயத்தை பராமரிக்கும் தரப்பை தேர்வு செய்யும் தகுதி கிடையாது.
சமயபுர மாரியம்மன் ஆலயம். இந்த ஒன்றாவதுக்கு வந்துட்டு முதல் ஆலயத்துக்கு வந்து இந்த பத்திரகாளியம்மன் ஆலயம் பிரச்சனை இல்லை, மாற்றியாச்சு. ஏன்னா இந்த ஆலயம் வந்துட்டு முன்ன வந்துட்டு அவங்களோட பெயர் வந்துட்டு கோயில் ஸ்ரீ இரண பத்திரகாளியம்மனா இருந்திருக்கு. அப்புறம் அவங்க மாற்றிருக்காங்க அந்த பேரை. மாற்றினோன்னா இப்போ காலத்துக்கு ஏற்ப மாற்றிட்டாங்க, இது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சமயபுர மாரியம்மன் ஆலயம் உங்களார இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த இந்த கோயில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல கட்டப்பட்டது, உண்மைதானே? அப்போ வந்துட்டு அந்த வெள்ளைக்காரன் காலத்துல அந்த நிலம் வந்து அரசாங்க நிலம் தான், அவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, முறையா செஞ்சிருக்காங்க. அதை வந்து அரசாங்க ஏட்லையும் பதிவு பண்ணியிருக்காங்க, ஒர்த்தாக்கான் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத ப பதினாலுல.
அவங்க வந்துட்டு ரெண்டு பேரை, அந்த நிலம் வந்து ரெண்டு பேர்த்து பேர்ல இருக்கணும்னு, அது வந்துட்டு விசி விசியநாதன் பிள்ளை, இன்னொருத்தர் பேரு கருப்பா பிள்ளை, இவங்க ரெண்டு பேர்த்து பேர்ல அந்த நிலம். அவங்க இப்போ இறந்துட்டாங்க, ஆனால் அவங்க பேர்ல இருக்கு. இப்போ இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ஒரு விண்ணப்பம் பண்ணி இவங்க கேட்கறது வந்துட்டு ஒன்று, அது வந்துட்டு இவங்க பேர்லேருந்து முழுமையா பெசாத்தான் கோயில் அரு அருள்மிகு சமயபுரம் பேர்ல இருக்கணும் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. இதை வந்துட்டு இந்த பேராக் மாநிலத்தில் மட்டும் இல்லை, இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆலயமும் இந்த மாதிரி அந்த திருத்தம் செய்ய வேண்டியது இருக்கு. ஏன்னா வெள்ளைக்காரன் காலத்தில் கொடுத்துட்டு போயிட்டான், இப்போ வந்துட்டு அந்த திருத்தம் செய்யணும். இல்லாட்டி இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆலயத்துக்கும் அன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஆலயத்துக்கும் சம்பந்தம் இருக்காது.
அது மட்டுமின்றி பேராக்கில் இதுவரை பத்து தமிழ் பள்ளிகள் முறையாக அரசாங்க பதிவேட்டின் கீழ் ஆவணப்படுத்தியாகிவிட்டது. குறிப்பாக கம்பார் தமிழ் பள்ளியை அரசாங்க பதிவேட்டில் ஆவணப்படுத்த தவறிய போது ஒரு சில பொறுப்பற்ற தரப்பினர் அப்பள்ளியின் ஒரு பகுதி நிலத்தை தங்களுக்கு சொந்தமானது என்று எடுத்துக்கொண்டனர். இப்போ சத்யசீலா தமிழ் பள்ளியும் இத்தகைய நிலைப்பாட்டை எதிர்நோக்கியது.
நில பறிமுதல் சட்டத்தின் கீழே எடுத்துக்கலாம். அப்போ நிரந்தரமாக பாதுகாப்புனா ஒன்று ஒன்றையும் அந்தந்த பொறுப்பாளர்கள் போயிட்டு கெசட் பண்ணணும். ஆங்கிலத்தில் கெசட் பண்ணணும். ஸோ அதை வந்துட்டு செய்யாமல் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் பள்ளிகளும் இருக்குது. இதில் பல பள்ளிகளுக்கு, உதாரணம் கம்பார் தமிழ் பள்ளி அத்தனை வருஷமாக இருக்குது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை அதுக்கு வந்துட்டு கெசட் பண்ணாமல் தான் இருக்கு. முறையாக கெசட் பண்ணோம். அது கெசட் பண்ணாமல் இருந்ததால அதில் இப்போ ஒரு ஒரு பகுதி நிலத்தை வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி எடுத்துக்கிட்டாங்க. சத்தியசீலா தமிழ் பள்ளி அதே சூழ்நிலை தான். நிலம் வந்து காலம் சென்ற ராஜீவ் பள்ளியாக இருந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்ம வந்த உடனே திரும்ப அதை எடுத்து அக்ரிமெண்ட்லாம் போட்டு அதை வந்துட்டு பள்ளி பேருக்கு நம்ம கெசட் பண்ணோம். கெசட் பண்ணி கொடுத்தோம். அதை கொலம்பியா தமிழ் பள்ளிக்கு புது நிலம் அதே மாதிரி தான் கெசட் பண்ணாத காரணத்தால் இவங்க வந்து நிலவரி வந்து ஒன்று புள்ளி நாலு மில்லியன் கேட்டாங்க. அதையும் வந்துட்டு போய் த தள்ளுபடி பண்ணி ஸ்டேட் செக்ரட்டரி கீழே வச்சுட்டு ப்ரீமியம் கட்ட வேண்டியதில்லை. அந்த நிலத்தையும் இப்போ நம்ம கெசட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஏறக்குறைய வந்து ஒரு பத்து பள்ளிக்கிட்ட நம்ம கெசட் பண்ண இப்போ முற்பட்டுக்கிட்டு வரோம். அந்த தலைமை ஆசிரியர் அதை செய்யணும்.
அதோடு மன்சோங்கில் கொழும்பிய தமிழ் பள்ளி நிலப்பிரமியம் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் ரிங்கிட் பிரச்சனையையும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டது.
இத்தகைய பிரச்சினைகளில் சுதந்திரத்திற்கு முன்பு இந்து இடுகாடுகளை பராமரிக்கும் சட்ட விதிகள் வேறுபட்டவையாகும். ஆனால் இன்று மாவட்ட நிலவள இலாக்காவின் பார்வையின் கீழ் பதிவு பெற்ற இயக்கங்கள் இடுகாட்டை பராமரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதை அவர் குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.